ஒரு முஸ்லிம் தன்னுடைய புத்தியையோ தன்னுடைய பணத்தையோ தன்னுடைய அரசியலையோ தன்னுடைய குடும்பத்தையோ மாத்திரம் நம்பி ஒரு முஸ்லீம் வாழ மாட்டான் ஒரு முஸ்லிமுடைய சிந்தனை என்னுடைய இருபத்தி நாலு மணித்தியாலமும் அல்லாஹ் எனக்கு எப்பொழுது உதவி செய்வார் இதற்கு அரபியில் சொல்லுவது நுஸ்ரத்துல்லா அல்லாஹுடைய உதவியும் இல்லாமல் எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது இது எங்களுடைய அகைதா எங்களுடைய கொள்கை என்னிடம் பணம் இருக்கிறது என்னிடம் நல்ல புத்தி இருக்கிறது என்னிடம் வசதி இருக்கிறது ஆற்றல் இருக்கிறது என்று சகோதரர்களே அவைகளை நம்பி ஒரு நாளும் நாங்கள் வாழக்கூடாது எங்களிடம் எது இருந்தாலும் எங்களுக்கு தேவையான ஒன்று என்ன தெரியுமா அல்லாஹுடைய உதவி அல்லாஹ் குரானிலே முஸ்லீம்களை பார்த்து சொல்கிறார் அறிந்து கொள்ளுங்கள் உதவி வெகு சீக்கிரம் வரும் உங்களுக்கு முதலாவது என்னுடைய சிந்தனையை சரி செய்ய வேண்டும் எங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வானா எங்களுக்கு அல்லாஹுடைய உதவி இருக்குமா இந்த சிந்தனை உதவி வராது என்று சிந்திக்கிற சிந்தனை பிழையான சிந்தனை எனக்கு நான் ஒரு முஸ்லீம் எனக்கு அல்லாஹுடைய உதவி வரும் என்ற சிந்தனை தான் உண்மையான சிந்தனை உலகத்திலே சகோதரர்களே லன்னுல் ஜாஹிலியா ஜாஹிலிய சிந்தனை இருக்கிறது லன்னு கெட்ட சிந்தனை இருக்கிறது லன்னுல் ஜாஹிலியா லன்னு என்றால் என்ன என்னுடைய புத்திக்கு முதலிடம் என்னுடைய கண்டுபிடிப்புக்கு முதலிடம் என்னுடைய பணத்துக்கு முதலிடம் ஆனால் உண்மையான வன் சிந்தனை என்ன என்னிடம் எது இருந்தாலும் எனக்கு அல்லாஹுடைய உதவி தேவை அல்லாஹுடைய உதவியும் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது சகோதரர்களே அகமதாபாத்திலே நேற்று ஃப்ளைட் விழுந்தது அகமதாபாத்திலிருந்து இருந்து இருநூத்தி ஐம்பது பேரும் ஃப்ளைட்டில் ஏறும் பொழுதோ என்ன நினைத்திருப்பார்கள் என்ன கனவாக இருக்கும் இன்று ஒருவரை தவிர அவ்வளோ பேர் மயித் அவ்வளோ பேர் மயித்தா இல்லையா எங்களை போல மனிதர்கள் தான் அவர்களும் எவ்வளோ கனவுகள் எவ்வளோ கற்பனைகள் இந்தியாவிலே ஏறி யூகேவிலே இறங்கி என்னென்ன செய்ய வேண்டும் எவ்வளோ திட்டங்கள் நியமிக்க சகோதரர்களே அல்லாஹுடைய உதவிதான் முக்கியம் வாழ்க்கையில் ஒரு வினாடியில் அனைத்தும் சுருங்கிவிடும் அனைத்துமே இல்லாமல் ஆகிவிடும் சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் எங்களுக்கு படித்து தரக்கூடிய மிக முக்கியமான பாடம் என்ன தெரியுமா முஸ்லீம்களுடைய சிந்தனையில் முஸ்லீம்களுடைய கற்பனையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும் எனக்கு அல்லாஹ் உதவி செய்வார் எனக்கு அல்லாஹ் உதவி செய்வார் இன்ஷா யாராவது நினைத்தால் எனக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டார் அல்லாஹ் சொல்கிறான் ഉലകത്തിലും ആഹ് എങ്ങനെ സൂളിൽ അപ്പിത്ത ഇവളും അല്ലാതെ ഉദവി ചെയ്യില്ലേ ഇത് പൊറോ ഉദവി ചെയ്യ പോ അപിയെല്ലാം യോസിക്കാൻ இந்த கண்ணை தந்தது யாரு உருப்பை தந்தது யாரு சாப்பாட்டு தந்தது யாரு வாழ வைத்தது யாரு அல்லாட உதவிதான் இதெல்லாம் அல்லாஹ் சொல்றான் من كان يظن ان لا ينصره الله في الدنيا والاخره ولغتيلم اخرتيلم الله உங்களுக்கு உதவி செய்ய மாட்டான் என்று யாராவது நினைத்தால் என்ன செய்ய தெரியுமா நீங்க فليمدد بسبب الى السماء

உங்களுக்கு அவ்வளவு உறுதி இல்லையா அல்லாஹ் உதவி செய்வான் என்று கண்ணி மிக்க சகோதரர்களே சொல்லுவோமே உனக்கு கடல் தண்ணியை குடிச்சாலும் போதாது பொது வார்த்தையில சொல்றதா இல்லையா தேடி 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 இரவு பகலா தேர்றார் ரெஸ்ட் இல்ல என்ன சொல்லுவாங்க உனக்கு கடல் தண்ணியை குடிச்சாலும் உனக்கு போதா கடல் தண்ணியை குடிக்க இல்லுமா இதே போல அல்லாஹ் சொல்றான் என்ன உங்களுக்கு அல்லாஹுடைய உதவியின் மீது உறுதி இல்லை என்றால் நீங்க வீட்டு கூரையில் ஒரு கயிறை கட்டி தூக்கில் போங்க பாருங்க அல்லாட உதவி வருதா இல்லையா விடமாக்கல் ரெண்டு கருத்து சொல்றாங்க ரெண்டாவது ஒரு கருத்து சொல்றாங்க என்ன உங்களுக்கு ஏழு மண்டா வானத்துக்கு போய் அல்லாட உதவியை இறக்கிற வகை இருக்குதே இதை நித்தாட்டுங்க பார்ப்போம் ஏழு மண்டா உலகத்துடைய எல்லா சிந்தனைகளும் சொல்லுது என்ன உதவி செய்ய மாட்டார் அல்லாஹ் உதவி செய்ய மாட்டார் என்ற சூழல் அப்படித்தான் மாறி இருக்கிறது இல்லை சகோதரர்களே அல்லாஹ் உதவி செய்வான் அல்லாஹ் உதவி செய்தான் அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருக்கின்ற அல்லாஹுடைய பெயர்கள் ஒரு பெயர் தான் என்ன உதவி எங்களுக்கு பொறுப்புதாரி அல்லா எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அல்லாஹ் போதும் நாம் எந்த நிலைமையில் இருக்கலாம் எங்களுக்கு நாங்கள் நிராசை அடையக்கூடாது அல்லா உதவி வருமா அல்லா இணைக்கு உதவி செய்வானா செய்வான் அல்லா உதவி செய்ய போய்த்தானே மனிதனா படைச்சான் எங்களை எங்களுக்கு மனைவியை தந்தான் பிள்ளைகளை தந்தான் சாப்பாட்டை தாரான் இவ்வளவு செய்த அல்லா இதற்கு மேல உதவி செய்ய மாட்டானா சஹாபாக்களுடைய காலத்துல காபீர்களுடைய தொல்லை கூடிட்டு எவ்வளவு தொல்லை கூடுதன்றா நெருப்புல போட்டு போட்டு சஹாபாக்கள் எரிக்க தொடங்குறாங்க எப்ப சல்லாஹூ அலைவசல்லம் ஹயாத்தோடு இருக்கிறாங்க நெருப்ப மூட்டி ஹப்பா பிரதி அவங்கள படுக்க வைக்கிறார் சதையெல்லாம் நெருப்புல அப்படியே இப்ப வந்து அல்லாட உதவி அல்லாஹ் சொன்ன தெரியுமா அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹுடைய உதவி வெகு சீக்கிரம் இதான் இதுதான் அல்லாத உதவி வருமா வரும் எப்போ வரும் கரீபுல வரும் ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே மூமியங்களே முஸ்லீம்களே எங்க சிந்தனைய எங்கட மனைவி மாரிகள் எங்க பிள்ளைகளுக்கு இத படித்து கொடுக்கும் இது சூரா ஹஜ்ஜில் அல்லாஹ் படித்து தரக்கூடிய கூட முஸ்லீம்கள் கொஞ்ச பேர் தான் இருந்தாங்க பகதரில் முன்னூத்தி பதிமூணு பேருக்கு உதவி இறங்குமா அல்லாஹ் என்ன சொல்ற வல கதென சரக்குமுல்லாஹுவித திரின் வ அழு தும் உனக்கு பதில் உதவி செய்தோ நீ கொஞ்சம் பேர் அல்லாக்கு தேவையில்லை கொஞ்சம் பேர் கூட பேர்